أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن معاذ بن جبل رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: لا تؤذي امرأة زوجها في الدنيا إلا قالت زوجته من الحور العين لا تؤذي به قاتلك الله فإنما هو عندك دخيل يوشك أن يفارقك إلينا أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. சலவாத்தும் கருணையும் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் அகில முஸ்லிம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய கருணையும் பரக்கத்தும் நிறைவாக நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருடைய சிறிய பெரிய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து மறைத்து நம் வாழும் காலமெல்லாம் சரீர சுகத்தோடு பரிபூரண ஆரோக்கியத்தோடு நீடித்த ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு அல்லாஹுவினுடைய பொருத்தம் பெற்று வாழ்ந்து மரணிக்கும் அவ்வேளையிலே திருக்கலிமாவை மொழிந்து ஈமானோடு முஃமினாக முஸ்லிமாக கடனில்லாமல் உடலுறுப்புகள் சேதாரமில்லாத ஹுஸ்னுல் ஹாத்திமா என்ற அழகிய முடிவை ஜன்னத்துல் பகீயிலே அடங்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள், குடும்பத்தினர்கள், சொந்த பந்தங்கள், அகில முஸ்லீம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வீடுகளிலே வசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மனைவிமார்களுக்கும் ஒரு நல்லதொரு உபதேசத்தை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இந்த ஹதீது திருமதி ஷரீஃபிலே ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணாவது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா துஉதிம்ரஅத்துன் ஸௌஜஹா ஃபித் துன்யா. இந்த உலகத்திலே எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவனுக்கு நோவினை கொடுத்து விட வேண்டாம் என்று சொன்னார்கள். எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய கணவனுக்கு துன்யாவிலே நோவினை கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் இந்த துன்யாவிலே அவர்களுக்கு நீங்கள் நோவினை கொடுத்தால் இல்லா காலத்து ஜௌஜத்துஹு மினல் ஹூரில் ஈனின், சுவனபதியிலே வசிக்கக்கூடிய அந்தந்த கணவனுக்கென்று முடிவு செய்யப்பட்டு சுவனத்திலே திருமணம் முடிவ முடிக்க இருக்கின்ற அவனுடைய சுவனத்து மனைவி இந்த உலகத்தினுடைய மனைவியை பார்த்து அவள் இப்படி சொல்கிறாள், லா துஉதி பிஹி, அவருக்கு நீ நோய்வி நோவினை கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறாள். யார் சொல்லுவது? சுவனத்தில் வசிக்கக்கூடிய ஹூருல் ஈன் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி சொல்லிவிட்டு, காத்தலக்கில்லா, அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும் என்ற பதுவாவும் செய்கிறாள். ஏனென்றால் ஃபைன்னமா ஹுவ இந்தகி தஹீலுன், நிச்சயமாக அவர் உன் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி என்பதாகவும் சொல்கிறார்கள். உன் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர் என்று சொல்லிவிட்டு, யூசிக்கு ஐ யுஃபார் ஃபாரிககி இலைனா, கண்டிப்பாக நிச்சயமாக அவர் என் பக்கம் வரவிருக்கக்கூடிய அந்த விருந்தாளியை, நிரந்தரமாக என்னோடு வாழவிருக்கின்ற அந்த விருந்தாளியாக என்னுடைய கணவனை, அந்த கணவனுக்கு நீ நோவினை கொடுத்து விடாதே என்பதாக சொல்லிவிட்டு சபிக்கவும் செய்கிறார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக நம்ம பார்த்தோம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னே ஒரு ஆண் எப்படி சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதையும் நாம் பார்த்தோம். ஒரு பெண்ணுடைய விஷயத்துல எல்லா விஷயங்கள்லையும் நாம் பொறுமையோடு விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆணை தனக்கு சாதகமாக பயன்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்கள் விஷயத்திலே லேசாக திரும்பி அவர்களையும் சில கண்டிப்பு கண்டித்து உபதேசங்கள் இந்த ஹதீஸின் வழியாக, இதல்லாத மற்ற பல்வேறு ஹதீஸின் வழியாக உபதேசங்கள் செய்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் மனைவிமார்கள் தங்களுடைய கணவன் கணவன்களுக்கு எந்த ரூபத்திலையும் நோவினை கொடுத்து விடக்கூடாது. கணவன் என்பவன் தன்னுடைய வாழ்க்கை துணைவன் துணைவனாக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, அதிகாலையிலே எழுந்து தேவைகளை முடித்துவிட்டு வெளியுலகங்களுக்கு சென்று உழைத்து சம்பாதிச்சு அதில் வரக்கூடிய பணங்களை குடும்பத்தை பார்ப்பது, பிள்ளைகளை பார்ப்பது, மற்றமுண்டான செலவீனங்கள் செய்வது, இப்படி அனைத்து விதமான வேலைகளையும் மிக கச்சிதமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த கணவனுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்திருக்கின்றான் ஒரு ஆணுக்கு. அப்படிப்பட்ட ஆணை சொல் ரீதியாக துன்புறுத்துவது, மன ரீதியாக துன்புறுத்துவது, தேவைக்கு அதிகமான பொருட்களை வாங்கி கேட்பது, அவன் மீது பாரங்களை சுமத்துவது, எல்லா நேரங்களிலையும் அவன் முன்னே முகங்களை ஒரு விதமாக காட்டிக்கொண்டு பேசுவது, ஒரு அன்பாக பேசாமல் இருப்பது, அவன் குடும்பம் சார்ந்த பெற்றோர்களை குத்தி காட்டி பேசுவது, இப்படி எல்லா ரூபத்திலேயும் ஒரு மனைவி நோவினை செய்தால் அதற்குண்டான பதில் ஹூருல் ஐன் என்று சொல்லக்கூடிய அவனுடைய ஆகிரத்து சுவனத்து மனைவி இந்த உலகத்தினுடைய மனைவியை பார்த்து திட்டுகிறாள். அது மட்டுமல்ல, சாபம் விடுகிறாள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த மனைவிமார்கள் எல்லாம் கணவனுக்கு இருக்க வேண்டும் என்பதை வெவ்வேறு ஹதீஸில் சொல்லும் பொழுது, ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கு மட்டும்தான் சஜிதா செய்ய வேண்டும். சஜிதா என்பது இறைவனுக்கு மட்டும்தான். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா என்னிடத்துல யாருக்காவது உலகத்துல சஜிதா செய்யும்படி எனக்கு சொல்லி இருந்தா, அப்படி சொல்லலை, அல்லாஹ் தாலா அப்படி சொல்லவும் மாட்டான், அப்படி சொல்லி இருந்தா எல்லா மனைவிமார்களும் தங்களுடைய கணவனுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்பதாக நான் உத்தரவு கொடுத்திருப்பேன் என்று ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள். அடுத்ததாக இன்னொரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வேற ஹதீஸில், ஒரு மனைவி மரணிக்கின்ற பொழுது கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் மரணித்தால் அவள் அவளுக்கு சுவனம் கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்று சொன்னார்கள். கணவனுடைய பொருத்தத்தோடு மரணிக்கக்கூடிய எல்லா மனைவிமார்களுக்கும் சுவனம் வாஜிபாகிவிட்டது என்பதாக சொன்னார்கள். என்றால் கணவனுடைய பொருத்தம் மிக மிக அவசியம் வீட்டிலே வாழக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கு என்பதை இன்னொரு ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, கணவன் தன்னுடைய தேவைக்கு அழைக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, கணவன் தன்னுடைய தேவைக்கு அழைக்கின்ற பொழுது அவள் வர மறுத்துவிட்டால் மலக்குமார்களுடைய சாபம் இரவெல்லாம் அவளின் மீது உண்டாகிக் கொண்டே இருக்கும் என்பதாக மூன்றாவது ஹதீஸ்ல சொல்றாங்க. அல்லாஹ்வினுடைய கோபமும் அவள் மீது ஏற்படும் என்பதாகவும் சொல்லித் தருகின்றார்கள். இதை விட ஒரு படி தாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனைவிமார்களே, பெண்களே, குடும்ப தலைவிகளே, நீங்கள் வீடுகளிலே நஃபிலான நோன்பு நோற்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் கணவனுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் நோன்பு நோற்கக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நஃபிலான நோன்பை கணவனுடைய அனுமதியோடு நீங்கள் நோ நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவார்கள்.
வேறு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையாக சொல்லும் பொழுது, அடுப்பிலே, அடுப்படியிலே, கிச்சனிலே நீங்கள் சமைத்து கொண்டிருந்தாலும் கணவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அழைத்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு நீங்கள் செல்லுங்கள் என்பதாக சொல்லுவார்கள். வேறு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வீட்டை விட்டு கணவனுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வெளியிலே செல்லாதீர்கள் என்று சொல்லுவார்கள். இப்படி வரிசையாக நம்ம அடுக்கிக் கொண்டே செல்லலாம். எக்கச்சக்கமான ஹதீஸுகள் கணவன்மார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த அத்தாஅத்து பஅலஹான்னு ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க. தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்குதல், கணவனை கண்ணியப்படுத்துதல், மரியாதை செய்யுதல் என்பது அந்த வார்த்தையினுடைய பொருள். அப்ப இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் சஜிதா செய்யக்கூடிய அளவிற்கு உயர்ந்த உயரத்திலே இருக்கக்கூடியவர்கள் குடும்பத் தலைவர்கள், கணவன்மார்கள். அழைத்து வரவில்லை என்றால் மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி சாபமிடச் சொல்கிறான். அது மட்டுமல்ல, அடுப்பில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட போட்டுவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். வீடுகளிலே நீங்கள் நோன்பு, நஃபிலான நோன்பு வைத்தால் கூட கணவனுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வைக்கக்கூடாது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நபிமொழி. வீட்டை விட்டு வெளியிலே நீங்கள் செல்வதாக இருந்தாலும் அவருடைய அனுமதி இல்லாமல் செல்லக்கூடாது என்பதாக பல்வேறு உத்தரவுகளை இந்த பெண்களுக்கு, இந்த மனைவிமார்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிவிட்டுத்தான் இந்த ஹதீஸில் சொல்றாங்க, தாய்மார்களே, கணவன் மனைவிமார்களே, உங்களுடைய குடும்ப தலைவனுக்கு கணவனுக்கு நீங்கள் எந்த ரூபத்திலேயும் நோவினை கொடுத்து விடாதீர்கள், அடிமைகளாக வீடுகளிலே வை வைக்காதீர்கள் என்று சொல்றாங்க. அடிமைகளாக வீடுகளிலே வைக்காதீர்கள், நோவினை கொடுக்காதீர்கள், திட்டாதீர்கள். நீங்கள் கொஞ்சம் இணங்கி அரவணைத்து நீங்கள் அவர்களோடு ஒத்து ஒற்றுமையோடு நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அப்படி வாழ்ந்தால் சிறந்த குடும்ப தலைவன் தலைவியாக நீங்கள் இருப்பீர்கள் என்ற ஒற்றை கருத்து கருத்தை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற உபதேசங்களை இந்த சமூகத்திற்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொடுத்தார்களோ அதை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.